அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலத்திற்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்டவர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் மக்கத்து காஃபீர்கள், மக்கத்து முஷ்ரிக்கீன்கள், இணை வைப்பவர்கள் எவ்வளவோ தொல்லைகள் தந்தும் கூட அவர்களுக்கு எதிராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்ததில்லை. அதையும் தாண்டி நபித்தோழர்கள் எதிராக துஆ செய்யுங்கள் நாயகமே என்று சொல்லியும் கூட அவர்கள் எதிர் துஆ வாழ்வில் செய்ததே இல்லை என்ற ஒரு அற்புதமான ஒரு தகவலை இந்த ஹதீஸின் வழியாக பல பாடங்கள் படிப்பினைகளோடு நாம் பார்க்க இருக்கின்றோம். ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸு முஸ்லிம் ஷரீஃபிலே 2599வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் மக்கத்து குரேஷிகள், மக்கத்து முஷ்ரிக்கீன்கள், இணை வைப்பாளர்கள் நிறைய தொல்லைகள் தந்து கொண்டே இருந்த அத்தருணத்திலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, கீல யா ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சொல்லப்பட்டது, உதுஉ அலல் முஷ்ரிகீன, இந்த முஷ்ரிக்கீன்களுக்கு எதிர்ப்பதமாக நீங்கள் பதுஆ செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டது. துவா வேறு, பதுஆ வேறு. துவா என்பது நமக்கு தெரியும். அந்த துவாவுக்கு அப்படியே நேர் முரணாக செய்தால் அது பதுவா சொல்லப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கொடுத்தார்கள், இன்னி லம் உபஅஸு லஆனா, நான் சாபமிடக்கூடியவனாக இந்த உலகத்திற்கு நான் அனுப்பப்படவில்லை என்று சொன்னார்கள். நான் யாரையும் சபிப்பதற்காக வேண்டி இந்த உலகத்திற்கு நான் வரல, யாரையும் ஏசுவதற்காக வேண்டி திட்டுவதற்காக வேண்டி நான் இந்த உலகத்திற்கு நான் வரல. வ இன்னமா புஇஸ்து ரஹ்மா, இறைவன் என்னை ரஹ்மத்தாக அனுப்பி இருக்கின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. கண்ணியமான பெருமக்களே, நமக்கு முன் வாழ்ந்த சமூகத்தை பற்றி நாம் படித்திருக்கின்றோம். நபிமார்களுடைய சொல் கேட்க மாட்டார்கள், நபிமார்களை பொய்ப்படுத்தினார்கள், ஓரிரை கொள்கையை அவர்கள் ஏற்க மறுத்தார்கள். ஏற்க மறுத்ததனுடைய விளைவாக ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் தனியாக ஒரு துவாவை கொடுத்திருந்தான். அந்தந்த துஆவை அவர்கள் அந்தந்த சமூகத்திற்கு எதிராக பயன்படுத்தி விட்டார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன் இனத்தை அழிக்கும்படி அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், அல்லாஹ் அழித்தான். இப்படி வரிசையாக ஒவ்வொரு நபிமார்களும் தன் இனத்தை இனிமேல் இவர்கள் சொல் கேட்க மாட்டார்கள் என்ற ஒரு தருணத்திற்கு வருகின்ற பொழுது அந்த துஆவை பயன்படுத்தி விட்டார்கள்.
நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுக்கும் அல்லாஹ் பிரத்யேகமான ஒரு துவாவை லிகுல்லி நபியின் தாவத்து முஸ்தஜாபான் ஹதீஸிலே வருது. எல்லா நபிமார்களுக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு துவா ஒன்று இருக்கிறது. அவங்க கரம் ஏந்தி கேட்டுட்டாங்கன்னா அது உடனே அல்லாஹ் கபூல் செஞ்சிருவான். அப்படிப்பட்ட ஒரு துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்காக வைத்திருக்கின்றார்கள் தெரியுமா? நம்மளுடைய இந்த உம்மத்திற்காக வேண்டி நாளை மறுமையிலே பரிந்துரை செய்வதற்காக வேண்டி வைத்திருக்கின்றார்கள். நினைச்சிருந்தா அவங்க தன்னுடைய சொந்த தேவைக்காக வேண்டி பயன்படுத்தி இருக்கலாம், சுயநலத்திற்காக வேண்டி அவங்க பயன்படுத்தி இருக்கலாம், சொந்த பந்தங்களுக்காக வேண்டி பயன்படுத்தி இருக்கலாம், இரத்த உறவுகளுக்காக வேண்டி பயன்படுத்தி இருக்கலாம், தன்னுடைய எதிரியை அழிப்பதற்காக வேண்டி பயன்படுத்தி இருக்கலாம், இந்த உம்மத்தை அழிப்பதற்காகவும் பயன்படுத்தி இருக்கலாம். எதற்கும் பயன்படுத்தாத ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துஆவை நான் அப்படியே பாதுகாப்பாக வைத்திருக்கின்றேன். ஒரே ஒரு காரணம்தான், உங்கள் அனைவர்களுக்காக வேண்டி நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை செய்வதற்காக வேண்டி அதை நான் வைத்திருக்கின்றேன் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ரஹ்மத்தாக நமக்கு அண்ணல் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அபூஜஹல் உட்பட, அபூஜஹல் மிகப்பெரிய ஒரு இஸ்லாத்தினுடைய எதிரி, நபிகள் நாயகத்திற்கு மிகப்பெரிய ஒரு எனிமியாக எதிரியாக திகழ்ந்த பல நபர்களில் அபூ லஹப் ஒருவர். அபூஜஹல் உட்பட நிறைய நபர்கள் இப்படி கேட்டார்களாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, நீங்கள் உண்மையான சத்தியத்தை நீங்கள் கொண்டு வந்திருந்தால், நீங்கள் உண்மையான நபியாக நீங்கள் இருந்தால் எங்க அதாபை இறக்குங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்டாங்களாம். வானிலிருந்து ஏதாவது ஒரு அதாபை இறக்குங்களேன், ஒரு வேதனை இறக்குங்களேன் பார்க்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில அபூஜஹல் உட்பட பல காபிர்கள் முஷ்ரிக்கீன்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து இந்த வார்த்தையை கேட்டார்கள். அல்லாஹ் திருமறையில அழகாகவே சொல்லித் தருகின்றான், வயது காலு அல்லாஹும்ம இன் கான ஹாதா ஹுவல் ஹக்கு மின் இந்திக, உங்களிடத்திலிருந்து வந்தது உண்மை என்றால், நீங்கள் கொண்டு வந்த வேதம் உண்மை என்றால், நீங்கள் உண்மையான நபி என்றால், நீங்கள் சொல்லக்கூடியது அனைத்துமே சத்தியம் என்றால், நேர்வழியை காட்டக்கூடியவராக நீங்கள் இருந்தால், வஅம்திர் அலைனா ஹிஜாரத்தம் மினஸ் ஸமா, வானத்திலிருந்து கல்மலையை பொழிய வையுங்கள் பார்க்கலாம் என்பதாக கேட்டார்களாம். வேதனையை இறக்குன்னு கேட்டிருக்கான். நம்ம உம்மத்துல வேதனையை இறக்குங்க பார்க்கலாம்னு கேட்டிருக்கான், வலுக்கட்டாயமா கேட்டிருக்கான். அல்லாஹ் திருமறையில் அழகாக சொல்றான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த சொன்ன அவர்களுடைய சொன்ன அந்த சொல்லுக்கு பதிலாக ஒரு ஆயத்தை அல்லாஹ் இறக்கினான். ரொம்ப அற்புதமான ஒரு ஆயத்துங்க.
வமா கானல்லாஹு லியுஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு நல்லா இறக்கி முடிச்சிட்டான். நீங்க இருக்கிற காலம் வரைக்கும் நான் வேதனையை நான் இறக்க மாட்டேன். நீங்கள் நபியாக அனுப்பப்பட்டு உங்களை யாரெல்லாம் உங்களுடைய உம்மத்தாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு என் புறத்திலிருந்து வேதனை ஒருபொழுதும் இறங்காது, இறக்கவும் மாட்டேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ஆயத்தை இறக்கினான் என்றால், ரசூலுல்லாஹ் வேதனையை தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ரஹ்மத்தாக இருந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் இந்த ஆயத்திலிருந்து நம்ம பார்க்க முடிகிறதா இல்லையா? பல உபகாரங்களை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சிருக்காங்க. ஒன்றல்ல இரண்டல்ல, பல உபகாரங்கள். அடிக்கடி வரக்கூடிய வேதனைகளிலிருந்தும் அதாபுகளிலிருந்தும் இந்த உம்மத்தை அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, நான் முஸ்லிம்களுக்கு மட்டும் நபி அல்ல, முஸ்லிம்களுக்கு மட்டும் நான் தூதர் அல்ல, ஒட்டுமொத்த எல்லா மனிதர்களுக்கும் நான் தூதர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. என்ன பொருள் சொல்ல வர்றாங்க? இது ஈமான் கொண்டவன், ஈமான் கொள்ளாதவன், ஜின் வர்க்கம், பறவை மற்றும் எல்லா படைப்புகளுக்கும் நான் தான் நபி என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார்கள் என்றால், அனைத்து படைப்புகளின் மீதும் அளவு கடந்த அந்த கிருபையை அல்லாஹ் அவர்கள் மூலியமாக வெளிப்படுத்துகின்றான் என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. எல்லா படைப்பினங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ரஹ்மத்தாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்திருக்காங்க. அதனால தான் நம்ம உம்மத்துக்கு கடைசி வரைக்கும் திடீர் திடீர் என்று அதாபுகள் வேதனைகள் வராது. அது மட்டுமல்ல, உருமாற்றங்கள் நம்ம உம்மத்துல கிடையாது. உருமாற்றங்கள் நமக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்தில் உருமாற்றங்கள் இருந்துச்சு. பன்றிகளாக மாற்றப்பட்டார்கள், குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள். அல்லாஹ் குர்ஆனிலேயே சொல்றான். இது மாதிரி இந்த உம்மத்தை முஹம்மதியாவை கேவலப்படுத்துவதற்கு நான் பிரியப்படவில்லை என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பதின் காரணமாக இதையெல்லாம் அல்லாஹ் எடுத்ததாக திருமறை அழகான முறையிலே நமக்கு சொல்லித் தருகிறது. அதைத்தான் இங்கு சஹாபாக்களே சொன்னார்கள், நீங்கள் இவ்வளவு தொல்லை தருகிறார்களே, உஹதிலே உங்களுடைய பல்லை உடைத்தார்கள், உங்களுக்கு நிறைய தொல்லைகள் கொடுத்தார்கள், தாயிஃபிலே சிறு குழந்தைகளை வைத்து கல்லால் அடித்தார்கள், பெரிய வேதனைகள் செய்தார்கள், இவ்வளவு தந்தும் கூட அவர்களுக்கு எதிராக நீங்கள் துவா செய்யாமல் இருக்கிறீர்களே, அவர்களுக்கு எதிராக நீங்கள் துவா செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை அதுதான், நான் லஆன் சபிப்பவனாகவும் அனுப்பப்படலை, ஏசுபவனாக அனுப்பப்படலை, பத்வா செய்யப்படுபவனாக நான் அனுப்பப்படலை, மாறாக ரஹ்மத்தாக நான் இருக்கின்றேன் என்ற அழகான ஒரு சொல்லை பதிலாக கொடுத்தார்கள் என்பதை நாம் ஹதீஸ் வழியாக நாம் பார்க்க முடிகிறது.
அப்படிப்பட்ட கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி நமக்கு ரஹ்மத்தாக அவர்கள் வந்து நமக்கு பேருபகாரத்தை செய்துவிட்டு மறைந்திருக்கின்றார்களோ, அந்த ரசூலுல்லாஹின் மீது அதிகம் அதிகம் நேசம் வைக்கக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அதிகமான சலவாத்துக்களை மொழியக்கூடிய நாவுகளாக நம்மளுடைய நாவுகளை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அவருடைய சுன்னத்துக்கள் வழிமுறைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய மேன்மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ்.